பாலக்காடு வழியாக கோவை செல்லும் வழியில் இரவில் நடந்த அதிபயங்கர சம்பவத்தை பற்றி பார்ப்போம். ராமநாதன் ஒரு தனியார் கார் டிரைவர். வேலைக்காக அவன் பல்வேறு இடங்களுக்கு சென்று வருவான். மழை பெய்து நிற்க, சாலையில் குளம் போல தண்ணீர் தேங்கியிருந்தது. இருட்டும் அடர்ந்த காடும் சேர்ந்த அந்த சாலை பயணிக்க கூட அச்சமூட்டும் மாதிரி இருந்தது. ராமநாதனுக்கு மிகவும் தூக்கம் வந்தது. ஆனாலும் இன்னும் ஒரு மணி நேரம் தாங்கினால் வீடு வந்து விடுவேன் என்று நினைத்தான். சாலையில் திடீரென்று வெள்ளை சட்டை அணிந்த ஒருவர் கையை காட்டி காரை நிறுத்தினார். இப்படி மழை காலத்தில் யார் சாலையில் நின்றிருக்க முடியும் என்று யோசித்தார். அவரை பக்கத்தில் ஏற்றி எங்க போக வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அந்த மனிதர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. வெறும் புன்னகையோடு பின்பக்க இருக்கையில் உட்கார்ந்தார். முதலில் சரி, அவர் சோர்வாக இருப்பார் என்று நினைத்தார். ஆனால் பின்பக்க கண்ணாடி வழியே பார்த்தபோது அந்த மனிதரின் முகம் தெளிவாக தெரியவில்லை, இருளில் கருப்பாக இருந்தது. சிறிது தூரம் சென்றதும் காரின் உள்ளே குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. ஏசி போடவில்லை என்றாலும் மூச்சை இழுத்துவிட்டதும் புகை போல் தெரிந்தது. ராமநாதனின் இதயம் வேகமாகத் துடித்தது. பின் இருக்கையை பார்த்தார். அங்கு யாரும் இல்லை. ஆனால் கண்ணாடியில் ஈரமாக என்னை விடுவி என்று எழுதியிருந்தது. கோவைக்கு அருகே வரும் முன்னர் ஒரு பழைய பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. அந்த பாலம் பற்றி மக்கள் சொல்வது, பல ஆண்டுகளுக்கு முன்பு பேருந்து விபத்தில் 20 பேர் உயிரிழந்தார்கள். அதற்கு பிறகு அந்த இடம் சாபமாகிவிட்டது என்று மக்கள் கூறினார்கள். ராமநாதன் அந்த பாலத்தை அடைந்தவுடன் காரே தானாக நிற்க ஆரம்பித்தது. எவ்வளவு வேகத்தில் ஆக்சிலரேட்டரை அழுத்தினாலும் வண்டி ஒரு அடியும் செல்லவில்லை. அந்த நேரத்தில் கார் ஜன்னல் கண்ணாடியில் பிசாசு உருவம் கொண்ட ஒரு பெண்ணின் முகம் பளிச்சென்று தோன்றியது. அவள் பிசாசு குரலில், இந்த சாலையில் வந்த நீ உயிருடன் திரும்ப மாட்டாய் என்று கத்தினாள். ராமநாதன் நடுங்கிக் கொண்டு காரின் கதவை திறந்து ஓடிவிட்டான். காற்று கடுமையாக வீசியது. சாலையில் எங்கு பார்த்தாலும் நிழல்கள் அசைந்து கொண்டிருந்தன. திடீரென பின்புறத்தில் பேருந்து விபத்து சத்தம் கேட்டது. கண்ணாடி உடையும் சத்தம், மக்கள் அலறும் சத்தம், ஒரே அபாயகுரல் என அனைத்தும் கேட்டது. திரும்பி பார்த்தார். ஆனால் சாலை முழுவதும் வெறுமை. அவன் தலையை பிடித்துக்கொண்டு, இது கனவா? நிஜமா? என்று பீதி அடைந்தான். சில நிமிடங்கள் கழித்து போலீஸ் ஜீப் ஒன்று அங்கே வந்தது.
அவர்கள் ராமநாதனை மயக்கத்தில் இருந்து எழுப்பினர். ராமநாதனிடம் போலீசார், இந்த பாலத்தில்தான் அடிக்கடி விபத்துகள் நடக்கிறது என்று கூறினார்கள். உயிர் பிழைத்தவர்களும் உண்டு, சிலர் உன்னை போல பைத்தியம் பிடித்த மாதிரி பயந்து போய் விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த சம்பவத்துக்கு பிறகு ராமநாதன் ஒருபோதும் இரவில் அந்த சாலையில் தனியாக பயணம் செய்யவில்லை. மீண்டும் ஒரு திகில் சம்பவத்தோடு சந்திப்போம். Thanks for watching. Please subscribe my channel.